நமது உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஆரோக்கிய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது நமக்கு தெரியும். நீங்கள் உங்கள் கூந்தல் ஆரோக்கியத்தை பற்றி யோசிக்கிறீர்கள் என்றால் முடி வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியத்திற்கு உதவக்கூடிய சில உணவுப் பொருட்கள் இருக்கின்றன. மக்கள் தங்கள் கூந்தலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள இயற்கை எண்ணெய்கள், சீயக்காய், ஷாம்பு, கண்டிஷனர் என வெளிப்புற பயன்பாட்டிற்கு எண்ணற்ற பொருட்களை பயன் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அதே நேரம் கூந்தல் ஆரோக்கியம் மற்றும் வளர்ச்சிக்கு சில உணவுகளை அடிக்கடி சாப்பிடுவதும் மிகவும் உதவியாக இருக்கும். பொதுவாக பலரும் தங்களுக்கு வயதானாலும் கூட கூந்தல் மிக ஆரோக்கியமாகவும் அதே சமயம் வலுவாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் கூந்தல் எவ்வளவு வேகமாக வளர்கிறது மற்றும் எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறது என்பது ஒருவரின் வயது, ஒட்டுமொத்த ஆரோக்கியம், மரபியல், சுற்றுச்சூழல் வெளிப்பாடு, எடுத்துக்கொள்ளும் மருந்துகள் மற்றும் உணவு முறை உள்ளிட்ட பல காரணிகளை பொறுத்தது. கூந்தல் வளர்ச்சிக்கு சிறந்த உணவுகளின் பட்டியலை பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பார்த்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்களை. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மொதல் இடத்துல இருக்கிறது முட்டை. முட்டையில் நிறைந்துள்ள புரோட்டீன் மற்றும் பயோட்டின் உள்ளிட்ட ஊட்டச்சத்துக்கள் கூந்தல் வளர்ச்சிக்கு மிகவும் அவசியமானவை. அதிக பயோட்டின் எடுத்துக்கொள்வது பயோட்டின் குறைபாடு உள்ளவர்களின் முடி வளர்ச்சியை மேம்படுத்த உதவும் என ஆய்வுகள் கண்டுபிடித்துள்ளன. அடுத்தது இரண்டாவது இடத்துல இருக்கிறது பெரிக்கல். கூந்தல் வளர்ச்சியை அதிகரிக்க உதவும் பயனுள்ள கலவைகள் மற்றும் விட்டமின்ஸ்கள் பெரிகளில் நிறைந்திருக்கிறது. இதில் இருக்கும் விட்டமின் சி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகளை கொண்டுள்ளது. மேலும் பெரிக்களில் இருக்கும் விட்டமின் சி ஆனது முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும் கொலாஜன் உற்பத்திக்கு உதவுகிறது. மூணாவது இடத்துல இருக்கிறது பச்சை கீரைகள். கீரை போன்ற பச்சை இலை காய்கறிகளில் ஃபோலேட், இரும்பு மற்றும் விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி நிறைந்து காணப்படுகிறது. இவை அனைத்துமே ஆரோக்கியமான கூந்தல் வளர்ச்சிக்கு மிகவும் உதவியாக இருக்கக்கூடியவை. அடுத்து நாலாவது இடத்துல இருக்கிறது ஃபேட் ஃபிஷ். சால்மன், ஹெர்ரிங் மற்றும் காணாங்கெழுத்தி போன்ற கொழுப்பு நிறைந்த மீன்கள் நம்முடைய கூந்தல் வளர்ச்சியை ஊக்குவிக்கக்கூடிய ஒமேகா த்ரீ ஃபேட் ஆசிட்ஸ் போன்ற ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளன. அடுத்து அஞ்சாவது இடத்துல இருக்கிறது அவகேடா பழங்கள். வெண்ணெய் பழம் என்று குறிப்பிடப்படும் அவகேடாவில் விட்டமின் இ நிறைந்துள்ளது. இது முடி வளர்ச்சியை ஊக்குவிப்பதில் மிகவும் பயனுள்ள விட்டமின் என நிரூபிக்கப்பட்டுள்ளது. இது முடி உதிர்தலுக்கு வழிவகுக்கும் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை தடுக்க உதவுகிறது.
அடுத்து ஆறாவது இடத்துல இருக்கிறது நட்ஸ்கள். Vitamin E, vitamin B, vitamins, zinc மற்றும் அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நட்ஸ்களில் நிரம்பியுள்ளன. இவை அனைத்தும் முடி வளர்ச்சிக்கு முக்கியமானவையாக இருக்கின்றன. எனவே நம்ம சொன்ன இந்த உணவு முறைகளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. முடி கொட்டுதே தவிர வளரவே மாட்டேங்குதுன்னு இனி கவலை வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.